ஃபுட்டில் வந்து மிஞ்சவே முடியாது மக்களோட லவ் மிஞ்ச முடியாது இப்போவே பார்த்தீங்கன்னா வந்து என்னை விடமா என்ன சொன்னாங்கன்னா உரிமையாக சொன்னாங்க ஆலியாவை நாங்கள் விடமாட்டோம் கொஞ்சம் நேரத்துக்கு நாங்கள் போகலாம் மாட்டோம் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்க அது எந்த ஊரில் அந்த உரிமை வரோம்னா இங்கே தான் ஃபர்ஸ்ட்டு வரும் அந்த லவ் எல்லாமே அதனால மதுரையோட ஜிகிர்தந்தா ஃபேமஸ் இருக்குது நிறைய விஷயம் மதுரை தான் ரொம்ப பிடிக்கும் ஞாபகம் வரதுக்கு நிறைய இருக்குது அண்ட் மதுரை வர்றதுனாலே இப்போ மற்ற ஊர்ல போவோம் பட் மதுரை வரும் ஒரு ஸ்பெஷல் ஹாப்பினஸ் எப்பவுமே இருக்கும் சினிமாவில நடிக்கிறது வாய்ப்பு வரும் தான் பட் நம்ம வந்து என்ன நினைக்கிறோம்னா சீரியல் போது எல்லாரும் வீட்டுக்கும் நான் வந்து கரெக்டா நைன் ஓ கிளாக் அப்படி வந்துருவேனா அது மாதிரி சினிமா தான் நீங்க தான் என்ன வந்து படத்துல பார்க்கணும் தேட்டர்ல வந்து ஆனா இது நான் உங்களை வீட்டை தேடி வந்துருவேன்ல உங்களுக்கு எந்த சிரமமும் இல்லாம அதுக்காக எனக்கு இது ரொம்ப பிடிச்சி ஃபேமஸ் விட உங்களுக்கு உங்க உங்க எல்லாருக்கும் இன்னும் மனசுல க்ளோஸா நான் நினைப்பேன் மனசுல இருப்பேன் அப்படின்னா இதுதான் சின்ன தடம் எனக்கு தோணுது ஸோ நான் இங்க இருக்க ரொம்ப ஆசைப்படுறேன் நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு கண்டிப்பா நான் ஓட்டு போடுவேன் அவருக்கு ஆதரவு

மதுரையை சார்ந்த கதைகள் அமைஞ்சா அதாவது மதுரை மதுரை பொண்ணா அப்படி ஒரு கதைக்களம் அமைஞ்சா அதுல நடிக்கிறதுக்கு நீங்க கண்டிப்பா பண்ணுவேன் ஏன்னா மதுரை மக்களோட லவ் பாத்துட்டல ஒரு அந்த லவ் எல்லாம் உள் வாங்கி ஒரு மதுரை பொண்ணுனா எப்படி இருப்பா அப்படின்னு சொல்லி பண்றதுக்கு கண்டிப்பா அந்த ரோல் வந்து ஆசையா காத்துட்டு இருக்கேன்